ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்ற தகவலை தான் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்ப ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய கடவுள் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் தீரவும் இன்பமுடன் வாழவும் நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் சிவபெருமான் தாங்க. சிவபெருமான் பலனை பெற நீங்கள் முருகன் வழிபாடு செய்கிறதுமே கூடுதல் சிறப்பு பலன்கள் கிடைக்க உறுதுணையாக இருப்பாங்க. ஏன்னா காரிய தடைகள் அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்களை ஏற்படுத்தியிருக்கும். இந்த காரிய தடைகள் விலக கட்டாயம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சிவபெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். மேலும் கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கா இல்லையா, என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையில் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கு துன்பங்களுக்கும் பரிகாரமாக என்ன இருக்குது அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். கும்பம் ராசி. கும்பம் ராசி அப்படின்னு சொன்னால் ஒரு குடம் போன்ற அமைப்பு இருக்கிறது தாங்க இதோட சின்னமாக இருக்கும். குடத்தை எப்படி திறந்து பார்த்தா தான் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுமோ, அதுபோல தான் நாம் இந்த ராசிக்காரங்க கூட நெருங்கி பழகினா மட்டும்தான் இவங்களோட மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். அவ்வளவுமே வந்துட்டு இவங்களது திறமைகளை வெளிப்படையாக காட்ட மாட்டாங்க. மேலும் வந்துட்டு இவங்களது திறமையை வெளிக்காட்டினா அந்த ஒரு விஷயத்தில் இவங்க வந்துட்டு சிறப்பாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துச்சுன்னா இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, அந்த அளவுக்கு இவங்களது திறமை இருக்குங்க. ஆனால் இவங்களது ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு கொஞ்ச நேரம் இவங்கக்கிட்ட பேசினா மட்டும்தான் இவங்களோட இயல்பு என்ன அப்படிங்கிறதே நாம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் இவங்களது இயல்பு இருக்கும். மேலும் நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம இவங்ககிட்ட சொன்னால் அதை கட்டாயம் நம்மளோட நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் திகழ்வாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இந்த கும்பம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம், அதாவது அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, அதில் முதல் அவிட்டம் 3 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த சூழலுக்கேற்ற சாமர்த்தியமாக செய்து காட்டக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா உங்களை ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. இதன் மூலம் ரொம்பவும் மன அழுத்தத்துக்கு ஆளாகியிருப்பீங்க. இந்த கஷ்டம் தரும் காலங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகும் ஒரு சிறப்பான காலகட்டம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே விலக போகுது. குழப்பங்கள் அனைத்தும் மறையும். கூட்ட தொழிலில் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் நீங்கி லாபம் தரும் வகையில் உங்களது தொழில் முயற்சிகள் அனைத்தும் முடியுங்க.
குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போனவங்க கூட அவங்களா தேடி வந்து பேசக்கூடிய சூழ்நிலை அமையும். தம்பதிக்குள் இருந்த பிரச்சனை தீர்ந்து முடிவுகள் வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை சீராக இருக்குங்க. குரு பகவானின் பார்வை ஆயுள் ஸ்தானத்தில் பதியறதுனால உங்களை பயமுறுத்திட்டு வந்திருந்த நோய்கள் உங்களை விட்டு விலகும். மருத்துவ செலவுகள் குறையும். ஏழாம் பார்வையாக பதியறதுனால நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் நீங்குங்க. உங்களோட உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடங்கள்லேருந்து வேலை வாய்ப்புகள் வந்து சேருங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு அவங்களோட தகுதிக்குரிய வேலை கட்டாயம் கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். புதிய இடம், வாகனம் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்தி கொள்ளுங்க. குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்ப்ப கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுனால உறவுகளை அனுசரித்து செல்வது கொஞ்சம் நல்லதாக உங்களுக்கு அமையும். உங்களோட வார்த்தையில் நிதானம் கொஞ்சம் கட்டாயம் தேவைப்படுதுங்க. நியாயமான வரவு உங்களுக்கு கட்டாயம் தங்குங்க. அதன் மூலம் வந்துட்டு சிறப்பான பலன்களும் உங்களால் பெற முடியும். விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகரித்து காணப்படும். புதன் பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் august 8ஆம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதன் பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா july 17, 18, 25 3 தினங்களும் சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் பரிகாரமாக வணங்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க கோமதி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் உள்ள குறைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு இன்பம் தரும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க கோமதி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நடக்கிறது எல்லாமே நம்ம செய்யும் செயலுக்கு ஏற்ப நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து நிதானமாக எந்த ஒரு வேலையுமே செயல்படக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேதுவால் உங்களது துன்பங்களுக்கு எல்லாமே வந்துட்டு இது வரைக்கும் இருந்த ஒரு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் உண்டாகும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். குருவின் பார்வை உங்களுக்கு அவ்வளவு மாற்றத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகுதுங்க. உங்களது திறமை வெளிப்படும். மேலும் தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகிறதுனால உங்களது தொழிலில் இருந்த தடைகள் விலகி உங்களது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் வாய்ப்புமே அமையுங்க. இந்த நிலையில ராஜ கிரகமாகிய சூரியன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களது வாழ்வில் உள்ள எதிர்ப்புகள் விலகுங்க. உங்களது எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் வாய்ப்பும் அமையுங்க. உங்களது உடல்நிலை அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். நீண்ட காலமாக ஏதாவது பிரச்சனை முடிவுக்கு வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் நல்ல முடிவுக்கு வருங்க. வரவேண்டிய பணம் வரலன்னு வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தங்கள்லாம் இனி உங்களுக்கு இல்லைங்க. ஏன்னா வரவேண்டிய பணம் கூடிய விரைவில் வந்து சேரும். உங்களது தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வாங்க. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க.
இந்த மாதம் எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு நன்மை அதிகரித்து காணப்படும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது வாழ்வில் ஏற்படும் நெருக்கடிகள் குறைந்தும் வாழ்க்கை துணையில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகியும் காணப்படும். உங்களுக்கு செல்வாக்கை மறைக்க நினைத்தவர்களோட செயல் பலிக்காமல் போகும் வாய்ப்பும் அமையுங்க. நீங்கள் வந்துட்டு திட்டமிட்டு எந்த ஒரு செயலையும் செஞ்சிங்கன்னா கட்டாயம் அதில் சாதிச்சு காட்டக்கூடியவங்களா திகழ்வீங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் august 8, 9 தினங்களில் வரதுனால அன்றைக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எந்த ஒரு விஷயத்துலையுமே. அதன் பிறகு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 17, 22, 26 3 தினங்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்வில் ஏற்படும் காரிய தடைகள் விலக சதயம் நட்சத்திரக்காரர்கள் பரிகாரமாக வணங்க வேண்டிய கடவுள் இசக்கியம்மன். இசக்கியம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையும். அதன் பிறகு பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, அறிவாற்றலால் எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றி பெற நினைக்கும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா, ராகு, கேது, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்திட்டு வந்தாலும் கூட சூரியன் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் வாய்ப்பை அமைச்சு கொடுப்பாருங்க. அதனால் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட விலகுவதற்கு ஒரு சிறப்பான காலகட்டத்தை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடுறது எல்லாமே துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் நினைச்ச காரியங்களை நீங்கள் நினைத்தபடி நடத்தி கொள்ள ஒரு சிறப்பான வாய்ப்பு இந்த மாதம்னே சொல்லலாம். ஏன்னா உங்கள் தொழில் வியாபாரம் எல்லாமே எவ்வளவு டல்லாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு திறம்பட செயல்படக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களது வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த போட்டிகள் எல்லாமே விலகி காணப்படும். உங்ககிட்ட வேலை செய்கிற உங்களது பணியாளர்களுமே ஒத்துழைப்பு உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. இதன் மூலம் விற்பனை அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுங்க. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு உடல்நிலை அப்படிங்கிறது சீராக அமையுங்க. எந்த ஒரு விஷயத்துமே தைரியமாக செயல்பட்டு தொடங்குவதன் மூலம் சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கொஞ்சம் இழுபறியாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா படிப்பிற்காக வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் அங்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் சந்திராஷ்டம தினங்கள்லாம் வந்துட்டு கட்டாயம் கவனம் எந்த ஒரு விஷயத்திலுமே தேவைப்படுதுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் august 10ஆம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா july 17, 26, 30 இந்த 3 தினங்களும் சிறப்பான பலன்களை தரும். அதன் பிறகு உங்களது வாழ்வில் ஏற்படும் இன்பங்கள் வரவும், துன்பங்கள் மறையவும், உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலகவும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா பரிகாரமாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் உள்ள சங்கடங்கள் அனைத்தும் விலகுங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே சனி பகவான் தான். அவரது வழிபாடு தாங்க உங்களது வாழ்க்கைக்கு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். சனி பகவான் வழிபாடை மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.